வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க கோயில் சேலம் சுகவனேஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த கோயிலுக்கான பேர் காரணம் கேட்டிங்கன்னா, முன்பொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மன் தன் படைக்கும் தொழில்களை பற்றி முனிவர்களிடம் தன் படைப்பின் ரகசியத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்காருங்க. அதே கூட்டத்தில் சுகமுனி என்ற ஒரு முனிவரும் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, பிரம்மன் சொன்னதை அப்படியே போய் சரஸ்வதி தேவியிடம் போய் சொல்லிடுறாருங்க. இதை அறிந்த பிரம்மதேவனும் சுகமன முனிவரை நீ கிளியாக போவன்னு சபிச்சிடுறாருங்க. சாபமற்ற சுகமுனிவரோ இந்த தலத்திற்கு வந்து தவம் இருந்து சிவபெருமானை பூஜிக்கிறாருங்க. இப்படி போயிட்டுருக்கிற டைமில் தான் ஒரு ஒரு நாள் கிளி வேட்டைக்கு வந்த வேடன் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற கிளிகளை வந்து பிடிக்க பார்க்குறாங்க. இதனால் பயந்த கிளிகள் என்ன பண்ணுது, அங்குள்ள ஒரு புற்றுக்குள்ளே போய் பதுங்கிதுங்க. ஆனாலும் வேடன் விடாமல் என்ன பண்ணுறான், அந்த கிளியை பிடிக்கணுன்ட்டு அந்த புற்றை இடிக்கிறாங்க. புற்றை இடிக்கும் போதே பார்த்திங்கன்னா அதில் பதுங்கியிருந்த கிளிகள்லாம் இறந்துருக்குங்க. அதே புற்றில் தான் நம்ம சுகவன முனிவரும் இருக்காருங்க. கிளி உருவம் கொண்ட சுகவன முனிவரும் இருக்கார். அந்த புற்றுக்குள்ளே பார்த்திங்கன்னா சிவலிங்கம் இருக்கிறது சுகவன முனிவருக்கு தெரியுங்க. அதனால் என்ன பண்ணுறாரு, சிவலிங்கம் வந்து உடஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னோட சிறகை விரித்து அந்த சிவலிங்கத்தை பாதுகாக்கிறாருங்க. ஆனால் வேடனும் அந்த கிளியை வந்து தாக்கி வெட்டிடுறாங்க. வெட்டினவுடனே பார்த்திங்கன்னா அந்த ரெக்கையிலேருந்து வந்த ரத்தம் வந்து சிவலிங்கத்தின் மேலே படுதுங்க. இப்படி சுகவன முனிவரோட ரத்தம் சிவலிங்கத்தின் மீது பட்டு அவரோட சாபமும் நீங்குதுங்க. அதனால தாங்க இதற்கு சுகவனம் என்ற பெயர் வந்து. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் உள்ள மூலலிங்கம் ஒரு பக்கம் சாய்வாக இருக்குங்க. அதே போல் வேடனால் வெட்டப்பட்ட தழும்பும் அந்த லிங்கத்தில் இருக்குங்க. இன்றளவும் நம்ம கோயிலுக்கு போனால் பார்க்கலாம். மேலும் இந்த திருக்கோயிலின் பல சிறப்புகள் மற்றும் ஸ்தல வரலாறு எல்லாமே ஒரு ஃபுல் வீடியோவில் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் லிங்க்கு. மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஓம் நம சிவாய.